அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். thirumavalavan மேடைக்கு மேடை புலம்பிட்டு இருந்த அந்த விஷயத்தை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. எங்க கட்சி வந்து ஒரு பேரணி நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கூட்டணி நினைச்சாங்களா இல்ல கொத்தடிமை கட்சின்னு நினைச்சாங்களா? எங்க கட்சிக்கு வந்து 234 தொகுதியிலையும் தனிச்சு நிக்கிற அளவுக்கு தகுதி இருக்கு தெரியுமா, திராணி இருக்கு தெரியுமா அப்படின்னு தொடர்ச்சியா திமுக சார்ந்த விமர்சனம். ஆனா நேரடியா வைக்க மாட்டாரு, STALIN மேல வைக்க மாட்டாரு. ஆனா புலம்பலா அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறத வச்சுட்டு இருப்பாரு. அதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இது ஒரு பக்கம் நடந்தது அப்படின்னா, இன்னொரு பக்கம் பாமகவுல அன்புமணி என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு அப்படின்னா, எனக்கும் எங்க அப்பாவுக்கும் பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, அதை எல்லாருமே பார்த்திருப்பீங்க, அவ்வளவு சண்டை போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, எங்க அப்பா ramadoss அவர்கள் வந்து திமுக சொல்ற பேச்சை கேட்கிறாரு, அதனாலதான் இவ்வளவு பஞ்சாயத்து இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு விமர்சனம் அப்படிங்கிறத வச்சிருந்தாரு. சோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் selvaperunthagai ramadoss அவர்களை வந்து நேர்ல போய் சந்திச்சிருக்காங்க. சந்திக்க போன உடனே எல்லாருக்கும் வந்து வெளியில வந்து என்ன சொல்லுவாரு, பிரஸ் மீட் கொடுப்பாரு, அரசியல் ரீதியா ஏதாவது நகர்வு நடக்குதா அப்படின்லாம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல வெளியில வந்து காரை விட்டு கூட இறங்காத selvaperunthagai என்ன சொல்றாரு அப்படின்னா, காரை விட்டு இறங்க சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, காரை விட்டுலாம் இறங்கல. இறங்காம என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து எந்த ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பும் கிடையாது, ஒரு மரியாதை நிமித்தமா சந்திக்கிறோம், நாங்க வந்து ஒரு 40 வருஷமா பழக்க வழக்கத்துல இருக்கோம், அதனால சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டு சமாளிச்சுட்டு போறாருங்க. அவர் சொன்னதை நம்ம நம்பணுமா அப்படின்னா நம்பலாமா வேணாமான்னு அடுத்தடுத்து சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை வச்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சந்திச்சது திமுக செய்யக்கூடிய ஒரு காய் நகர்த்தல். சோ அதுல ஒரு காயா வந்து இவர் வந்து சந்திச்சுட்டு போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, selvaperunthagai வந்து தானா இந்த மாதிரியான கூட்டணி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு, விசிகா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள பாமக வரும் அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் போயிட்டு இருக்க டைம்ல selvaperunthagai தானா வந்து அதாவது திமுகவுடைய அனுமதி இல்லாமல் வந்து ramadoss அவர்களை சந்திக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. selvaperunthagai அவ்வளவு பெரிய வீர சூரெல்லாம் கிடையாது. நாங்க வந்து தனியா ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு, இல்ல நான் கூட்டணி சம்பந்தமா பேசுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் கிடையாது. செல்வ பெருந்தகையை திமுக தான் திட்டமிட்டு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராகவே கொண்டு வராங்க. ஏன்னா நம்ம சொன்னா நம்ம சொல்ற பேச்சை கேட்டு கிடப்பான் குத்தடிமை மாதிரி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் திமுக திட்டமிட்டு செல்வ பெருந்தகையை உள்ள கொண்டு வந்தார். பட் இவரு உள்ள வந்துட்டு திமுகவுக்கு எதுக்கும் சம்பந்தமே இல்லை, நானே வந்து மரியாதை நிமித்தமா சந்திச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அந்த கதையை விட்டுருங்க. இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திமுக நிறைய வேலையை பின்னாடி இருந்து பாக்குறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ramadoss அவர்கள் திமுக பேச்சை கேட்கிறாங்க, அதனாலதான் கட்சிக்குள்ள அதாவது பாமகக்குள்ள இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அன்புமணி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்துல இந்த கொளுத்தி போடுற வேலை இருக்கும்ல, அந்த வேலையை பாக்குற மாதிரி selvaperunthagai அனுப்பிச்சு நீ போய் ramadoss மட்டும் பார்த்துட்டு வா, அதுக்கப்புறம் பாமகவுல என்ன நடக்குது அப்படிங்கிற விளையாட்டை நீ பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொளுத்தி போட்டு இப்ப உள்ள அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. கண்டிப்பா ஏற்கனவே அன்புமணி அவர்கள் வந்து ramadoss அவர்கள் வந்து திமுக சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ இனிமேல் ramadoss அவர்கள் என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் இது திமுக சொல்லிதான் நடக்குது, திமுக சொல்லிச்சா selvaperunthagai சொன்னாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா இனிமே வரக்கூடிய செய்திகள் எல்லாமே திமுக சொல்லிதான் ramadoss அவர்கள் நடக்கிறாரு, ஒவ்வொரு செயல்பாடையும் எடுத்து வைக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அன்புமணியே எடுத்து வைப்பாரு. சோ அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் கொளுத்தி போட்டாச்சா, உள்ள குடும்பத்துக்குள்ள கொளுத்தி போட்டு திமுக கொழுவு காயுது அப்படின்னு வச்சுக்கலாமா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, thirumavalavanக்கு வந்து கொஞ்சம் இதுக்கு, அதாவது விட்டு பிடிச்சி இழுக்கிறது, அதாவது என்கிட்ட நீ ஆட்டம் காட்டியா உன்னை ஓட விட்டு எப்படி சொடுக்கி இழுக்கிற பாரு அப்படிங்கிற மாதிரி thirumavalavan தொடர்ச்சியா அப்படி பேசிட்டு இருக்கிறதுனால திமுகவுக்கு கண்டிப்பா ஒரு கடுப்பா இருக்கும். என்னடா அது நம்ம கூட்டணியில இருந்துட்டு வெளியில போக மாட்டாருன்னு தெரியும், இருந்தாலும் நம்மளையே எதிர்த்து பேசுறாரே, இவருக்கு ஏதாவது ஒரு நூல் விட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு selvaperunthagai நீ போயிட்டு சும்மா ramadoss அவர்களை சந்திச்சுட்டு வா, அதுக்கப்புறம் இந்த thirumavalavan அவர்கள் வந்து எப்படி அடங்குறாரு அப்படின்னு பாரு அப்படிங்கிற அடிப்படையில திமுக தலைமையிலேருந்து ஒரு உத்தரவு அப்படிங்கிறது வந்திருக்கும். ஏன்னா விசிகா வந்து அந்த இது காமிக்க கிரிப்பு காமிக்கிறது திமுக வந்து பாமக உள்ள கொண்டு வர மாட்டாங்க, நாம தான் இருப்போம் அப்படிங்கிற இதுல தானே. சோ இல்ல அவங்க வந்து யோசிக்கிறாங்க, விசிகாவை வெளியில அனுப்பிச்சிட்டு பாமகவை உள்ள கொண்டு வர யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் செய்யவே மாட்டாங்க, அது தெரியுங்க. ஆனா அதை மாதிரி ஒரு சூழல், அதை மாதிரி ஒரு எண்ணத்தை thirumavalavanக்கு உருவாக்குனா thirumavalavan இனிமே பேச மாட்டார்ல, ஸ்டேஜ்ல வந்து வாய் திறக்கவே மாட்டார்ல, புலம்பவே மாட்டார்ல, புலம்புனாலும் சொந்த பிரச்சனையை புலம்புவாரே தவிர திமுக சம்பந்தமா எந்த விஷயத்தையும் புலம்ப மாட்டார்ல. சோ thirumavalavanுடைய இந்த புலம்பலை நிறுத்தணும். மேடைக்கு மேடை போனா அந்த திமுகவை சார்ந்து புலம்புறாரு, STALINஐ சார்ந்து நேரடியா புலம்புறது கிடையாது, பட் மறைமுகமா உதயநிதியை சாடி பேசுறதும், STALINஐ சாடி பேசுறதும், இல்ல திமுகவை சாடி பேசுறதும் இந்த மாதிரி விஷயங்களை பண்றாரு. சோ அதை ஸ்டாப் பண்ணோம். அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி திமுக வந்து பாமக உள்ள வரதை பத்தி யோசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை thirumavalavanக்கு கொடுத்துட்டா இனிமே thirumavalavan ஆஃப் ஆயிடுவாரு. சோ இனிமே நீங்களே பாருங்க, எந்த மேடையிலும் thirumavalavan அவர்கள் வந்து பேசுவதற்கான, அதாவது இதை மாதிரி திமுக குறித்து திமுகவை விமர்சிக்கிற மாதிரி பேசுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. சோ இந்த சந்திப்பை வச்சு அதை முடிச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்ததா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இத்தனையும் திட்டமிட்டு தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றேன். துரைமுருகன் அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து திமுக தூக்க போறாங்க, அந்த விஷயங்கள் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ அப்படிங்கிறப்போ துரைமுருகன் தான் இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்சியிலையும் வன்னியர்களுடைய அடையாளமா வந்து ஒவ்வொரு தலைவர்கள் இருப்பாங்க. அதிமுகவை எடுத்தீங்க அப்படின்னா சி.வி. சண்முகம் இருக்காங்க அப்படின்னா இங்க திமுகவுல வந்து துரைமுருகன் இருப்பாங்க, அங்க pattali makkal katchi இருக்காங்க. சோ திமுகவுல அடையாளமா இருக்கக்கூடிய துரைமுருகனை நம்ம தூக்குறோம் அப்படின்னா அது வன்னியர்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய பேக்டிராப்பை கொடுத்துருமோ அப்படின்னு திமுகவுக்கு ஒரு எண்ணம். ஏன்னா அவர் மட்டும்தான் அடையாளமா இருக்காரு. இப்ப பாமக கூட ஒரு கூட்டணி சம்பந்தமான சந்திப்பு நடக்குது, திமுக நடத்துறாங்க அப்படின்னா காலங்காலமா துரைமுருகன் தான் அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க வந்து வன்னியர்கள் பேசி ஏதாவது ஒரு சமாதானத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில திமுக துரைமுருகனை தான் அனுப்புவாங்க. பட் இப்ப அவரவே டம்மி பண்றோம் அப்படிங்கிறப்போ வன்னியர்கள் மத்தியில வந்து இந்த ஓட்டு நமக்கு அடி வாங்கிடுமோ, நமக்கு பின்னாடி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் திமுகவுக்கு இருந்திருக்கலாம். சோ அதுக்காக ஒருவேளை பாசிபிள் கிடையாது, பட் ஒருவேளை thirumavalavan வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியில போறாரு அப்படின்னா நமக்கு பாமக உள்ள வேணும் அப்படிங்கிற விஷயத்துல திமுக ரொம்ப உறுதியா இருந்திருக்கலாம். துரைமுருகன் டம்மி பண்றதுனால வன்னியர்கள் ஓட்டு குறைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ thirumavalavan வெளியில போற மாதிரி ஒரு விஷயத்த எடுக்கிறாரு, யார் பேச்சாவது கேட்டுட்டு ஏதாவது பண்றாரு அப்படின்னா அடுத்த ஆப்ஷனா இவங்களை நாம போட்டு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூவ் ஆல்ரெடி எல்லாத்தையும் செட் பண்ணி வைப்போம். கடைசி நேரத்துல எது எது வேணுமோ எல்லாத்தையும் உள்ள எடுத்துக்கிட்டு வேணாங்கிறதெல்லாம் வெட்டி விடுறது தானே அரசியல். தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன நடக்கணுமோ என்னென்ன வெட்டணுமோ வெட்டிடுவாங்க. சோ அதுக்காக எல்லா வழியிலையும் ஒரு விண்டோ ஓபன் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில திமுக STALIN அவர்கள் இந்த விஷயத்தை யோசிச்சு செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. ஆனா திமுகவுக்காக வேலை செய்யக்கூடிய எத்தனையோ பெண் நிறுவனம் இருக்கு, ஐபேக் நிறுவனம் இருக்கு, ஷோ டைம் நிறுவனம் இருக்கு. இத்தனை நிறுவனங்கள் 2026 தேர்தலுக்காக திமுகவுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய ஒரு காய் நகர்த்தலா தான் செல்வ பெருந்தகையோட இந்த ramadoss அவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறத பாக்குறேன். பட் என்ன இதுல எனக்கு ஒரு விஷயம் அப்படின்னா, எனக்கு தனிப்பட்ட ஒரு எண்ணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பாமக இருக்காங்கல்ல, இந்த முறையாவது 2026ல இந்த முறையாவது சரியான கூட்டணி முடிவை எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விங்க. எப்போ பாருங்க தவறான கூட்டணி முடிவு எடுத்து அதுக்கப்புறம் கட்சிக்குள்ள சண்டை வரும், கட்சி வந்து தோத்து போயிடும், அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனம் பாமக மேல என்ன அப்படின்னா, அவங்க சரியான கூட்டணி முடிவுகள் எடுக்கல. ஒரு முடிவை எடுத்து ஒரு கட்சி கூட நிரந்தரமா இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வளர்ந்திருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இன்னும் மேல இருந்திருக்கும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் மாறி மாறி ஜம்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதுவும் சரியா கணிச்சு இந்த 26 தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சு அந்த பக்கமும் போய் நிக்க மாட்டாங்க. எந்த கட்சி தோக்குமோ அந்த சைடு பாமக எந்த பக்கம் இருக்காங்களோ அந்த பக்கம் தோத்துரும் அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுடைய முடிவுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த முறையும் அதை மாதிரி முடிவை பாமக எடுத்துருவாங்களா, திரும்ப வந்து தோல்வி முகத்துல போய் நிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ பாமக யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய தேர்தல் அப்படிங்கிறது 2026. ஏன்னா இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் முக்கியமான தேர்தல் கிடையாது, பாமகவுக்குமே முக்கியமான தேர்தல். இந்த வெள்ளாடுற மாதிரி தான் லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திரும்புடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி தான் இப்ப நடக்கக்கூடிய இந்த நகர்வுகள் எல்லாத்தையுமே நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இவங்க லெப்ட்ல இண்டிகேட்டர் போடுறாங்க, ரைட்ல திரும்புவாங்க அப்படின்னா நம்ம நம்பவே முடியாது. இல்ல லெப்ட்ல போட்டுட்டு ரைட்ல தான் திரும்புவாங்க அப்படின்னு முடிவு பண்ண முடியாது. எங்க திரும்புவாங்க, ஸ்ட்ரைட்டா போவாங்களா இல்ல ரிவர்ஸ் எடுப்பாங்களா அப்படின்னு இந்த கூட்டணி சம்பந்தமான இந்த அலைன்ஸ் சம்பந்தமான விஷயங்களை நம்ம முடிவு பண்ணவே முடியாது. ஆனா திமுக இந்த விஷயத்துல அத்தனை டீமை வச்சு வேலை பார்க்கறாங்க. அவ்வளவு தெளிவா முன்கூட்டியே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இத மாதிரி விஷயங்களை செய்யறத இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா சம்பந்தமே இல்லாத selvaperunthagai வந்து 40 வருஷ பழக்க வழக்கம் எங்களுக்குள்ள, நான் போய் ராமதாஸ் அவர்களை சந்திச்சு உடல்நலம் விசாரிக்கிறேன் அப்படின்னு இப்ப உள்ள போயிருக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. திமுக சொல்லாம ஒரு மூச்சு காத்த கூட செல்வ பெருந்தகையால தன்னிச்சையா யோசிச்சு செய்ய முடியாது. சோ திமுகவுடைய நகர்வு தான் இந்த selvaperunthagai சந்திப்பு அப்படிங்கிறது. சோ அதுக்கு பின்னாடி இவ்வளவு அரசியல் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ எல்லாத்தையும் பொறுத்து இருந்து வாட்ச் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, தமிழ்நாட்டு அரசியல் 26 நோக்கி எப்படி போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப எவிடென்டா நம்ம சேனல்ல பேசுவோம். இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை, அது அரசியல் சார்ந்து இருக்கலாம், இல்ல மக்கள் பிரச்சனையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அது சம்பந்தமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து அரசியல் சார்ந்தும் சரி நிறைய விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் அப்படிங்கறத கொடுங்க. நன்றி.